மூன்று தமிழ் வாங்க நாலு பொருள் தந்து ஐந்து கரத்தனை துதித்தாள். அவ்வை ஆனை முகத்தனை அழைத்தாள். மூன்று தமிழ் வாங்க நாலு பொருள் தந்து ஐந்து கரத்தனை துதித்தாள். அவ்வை யானை முகத்தனை அழைத்தாள். அந்த ஆறு முகத்தின் அண்ணல் பதத்தினை ஏழு பிறவியிலும் தொழுவோம். நாம் எட்டு திசையும் புகழ் பெறுவோம். நெஞ்சம் உனது வசம் நினைவில் உன் கவசம் கொண்டு மகிழுதென் சிந்தை, நீ குறைகள் தீர்ப்பதில் தந்தை. நெஞ்சம் உனது வசம் நினைவில் உன் கவசம் கொண்டு மகிழுதென் சிந்தை, நீ குறைகள் தீர்ப்பதில் தந்தை. இனி அஞ்சும் நெஞ்சமோ அழுகை துன்பமோ ஆயில் வரையிலும் இல்லை, நான் அன்பு கணபதியின் பிள்ளை. இனி அஞ்சும் நெஞ்சமோ அழுகை துன்பமோ ஆயில் முழுவதிலும் இல்லை, நான் அன்பு கணபதியின் பிள்ளை. மூன்று தமிழ் வாங்க நாலு பொருள் தந்து ஐந்து கரத்தனை துதித்தாள். அவை யானை முகத்தனை அழைத்தாள். தருணம் இது என்று தமிழின் துணை கொண்டு சரணமடைகிறேன் இறைவா, யானை தலையை அலங்கரிக்கும் தலைவா. தருணம் இது என்று தமிழின் துணை கொண்டு சரணமடைகிறேன் இறைவா, யானை தலையை அலங்கரிக்கும் தலைவா. உன் கருணை அருள்மலையில் தினமும் நனையும் விதம் இனிய வரம் எனக்கு தருவாய், என் இசையில் பசியார வருவாய். மூன்று தமிழ் வாங்க நாலு பொருள் தந்து ஐந்து கரத்தனை துதித்தாள். அவையாறு முகத்தனை அழைத்தாள். பக்தி வழிபாடு மனிதர் வாழ்விலே பிரிக்க முடியாத அம்சம், அது பிரியக்கூடாத பந்தம். பக்தி வழிபாடு மனிதர் வாழ்விலே பிரிக்க முடியாத அம்சம், அது பிரியக்கூடாத பந்தம். உன் பக்தி நெறி காட்டும் அன்பு வழியிலே பகிர்ந்து வாழும் என் வம்சம், அதில் பல கவலைகள் துவம்சம். மூன்று தமிழ் வாங்க நாலு பொருள் தந்து ஐந்து கரத்தனை துதித்தாள். அவையானை முகத்தனை அழைத்தாள். அந்த ஆறு முகத்தின் அண்ணல் பதத்தினை ஏழு பிறவியிலும் தொழுவோம். நாம் எட்டு திசையும் புகழ் பெறுவோம்.